ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பல நாள் சோகத்திற்கு, கஷ்டத்திற்கு, பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் அந்த பிரச்சனை முடியாதது போல்தான் இருக்குன்னு நீ என்கிட்ட கேட்கிறது நல்லாவே கேட்கிறது தெரியுது. உனக்கான வாழ்க்கை உன்னிடமே வந்து சேரப்போகிறது. அதுவும் நீ விருப்பப்பட்ட வாழ்க்கை அழகாக அமையப் போகிறது. சற்று நேரத்தில் இது தெரிந்தவுடன் நீ முகம் மலரப் போகிறாய். வாராகி தாயின் வாக்கை தவற விட்டு விடாதே தங்கமே. அழகான வாழ்க்கை, அமைதியான சூழல்னு எல்லா வளமும் பெற்று ஆனந்தமாக இருக்கப் போகிறாய். நீ இந்த சோகத்தை கடந்து வந்ததால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நிறைய கஷ்டப்பட்ட நீ, மற்றவங்க உன்னை அசிங்கப்படுத்தினாங்க, தலைகுனிய வச்சாங்க, அதெல்லாம் பொருட்படுத்தாமல் கவனமாக அதில் இருந்து பின்வாங்கி வந்து விட்டாய். என்னுடைய பார்வை உன்னை என்னைக்குமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். பிரச்சனைகளும் வேதனைகளும் வரும்போது சிலர் அதில் இருந்து ஓடி ஒளியத்தான் நினைப்பார்கள். ஆனால் நீ என்மேல், இந்த வாராகி தாயின் மீது நம்பிக்கை வச்சு என் மேல முழு பாரத்தை போட்டு மனம் தளராமல் நிதானமாக செயல்பட்டு யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் அடுத்து என்ன செய்யணுங்கிற அசையாத நம்பிக்கையோடு இருந்த நீ இதுபோல் நடந்ததனால் தான் சோகத்தை வென்று வந்து விட்டாய், சுகத்தை கண்டு விட்டாய், வெற்றியை எட்டி பிடித்து விட்டாய். தங்கமே, இந்த உலகத்தோட நியதியில பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே ஒரு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள், அது சிறியது பெரியது என்று அல்ல, அனைவருக்குமே இக்கரைக்கு பச்சரையாகத்தான் இருக்கும். எந்த சூழ்நிலையும் நயவஞ்சகமும் மற்றவங்களை கெடுக்கணுங்கிற எண்ணமும் கொல்லக்கூடாது. நீ கொல்ல மாட்டாய், உன்னிடம் அந்த புத்தி இல்லை. ஆனால் உன்னை சுற்றி உள்ள உறவுகளிடம் இந்த புத்தி இருக்கிறது. அது உன்னிடம் ஒட்டி கொள்ளக்கூடாது, கவலைப்படக்கூடாது. நான் சொல்வதை கேட்டுக்கோ. நல்ல செய்தி உன்னை தேடி வரும். அதனால் தான் சற்று நேரத்தில் நீ முகம் மலரப்போகிறாய் என்று சொன்னேன். இந்த உலக சூழலில் எல்லோருமே ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்கிக்கிட்டு அதை மற்றவங்க மீது சாத்தணும்னு நினைப்பார்கள். உண்மைதானே? அந்த தப்பை மட்டும் என் பிள்ளையான நீ செய்துவிடக்கூடாது. சிலருக்கு பிரச்சனை வேற வேற விதமாக இருக்கும். அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா அந்த சோகத்திலேயே எல்லாத்தையும் மறந்து விட்டு அதுல இருந்து எப்படி வளரணும்னு எப்படி வெளியே வரணும்னு தெரியாமலேயே போய்விடும். கவலைப்படக்கூடாது. உன் தாய் அறிவுரையை கேட்பாய்தானே? ஏன்னா நீ என் தங்க பிள்ளை. நல்லது நடக்கும் தங்கமே. என் பேச்சை கேட்டால் உனக்கு நல்லது நடக்கும். நீ இப்போது துக்கப்படுவதால் எதுவும் உடனடியாக மாறிவிடாது. வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவுமே இன்பம் அல்ல. துன்பம் என்று நீ வருந்துவதும் நிலையானது அல்ல. நீ கால் வைக்கும் எல்லா தீய நிகழ்வுகளிலும் உன்னை காத்து வருவது இந்த வாராகி தாய்தான். எங்கே தாயே, நான் தான் இன்னமும் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன் என்கிறாய்.
நீ நினைக்கிறாய் உண்மைதானே? என் பிள்ளைக்கு நானே தீங்கு செய்து விடுவேனா என்ன? எப்போதும் தேவையில்லாத விஷயங்களையே யோசித்துக்கிட்டு உன் நிம்மதியை தொலைத்து விட்டு கொண்டிருக்கிறாய். ஒரு நொடி கூட உன்னை விட்டு பிரியணும்னு இந்த வாராகித்தாய் நினைத்ததே இல்லை. ஆனால் நீயோ வாராகித்தாயே என்னை சோதிக்கிறாயே, என்னை உனக்கு பிடிக்கவில்லையா என்று நீயே கற்பனை செய்து கொள்கிறாய். தன் பிள்ளைகளை உயர்த்துவதுதானே தாயின் கடமை. அதைத்தானே இந்த தாய் செய்து வருகிறேன். தங்கமே, எல்லோருக்கும் கஷ்டங்கள் வருவது இயற்கைதானே. அதிலிருந்து தப்பிக்க தெரிந்தவர்கள் தூய்மையான பக்தி மூலம் விதியை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் உயர்ந்து விடுகிறார்கள். ஆனால் தப்பிக்க தெரியாதவர்களோ விதிவசத்தால் சிக்கிக்கொண்டு தோற்று போய் விடுகிறார்கள். தங்கமே, இனி நீதான் முடிவு செய்யணும். இறைவனிடம் சென்று தப்பித்துக் கொள்கிறாயா அல்லது விதியுடன் சென்று மாட்டிக்கொள்ளப் போகிறாயா என்று உன் மனதில் தேவையற்ற எண்ணங்கள் வந்தால் அதை மூட்டை கட்டி தூக்கி எறிந்து விடு. அப்போதுதான் உன் லட்சியத்தை பற்றி சிந்திக்க முடியும். நான் உன்னுடன் கைப்பிடித்து நடப்பதும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உன் ஆழ் மனதில் அறிவுறுத்தி கொண்டே இருப்பேன். இதை நீ உணர்கிறாயா? இந்த வித்தியாசத்தை நீ உணர்ந்து விட்டாய் என்றால் இப்போதே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்லணும். சற்று நேரத்தில் உடனடியாக முகம் பூரிப்படையும் என்று சொல்லித்தான் செய்யணும். இந்த வாராகித்தாயை நம்பி வருபவர்கள் யாரும் மனக்குறையோடு திரும்பி சென்றதில்லை. உறுதியான நம்பிக்கையோடு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக நான் நல்லது செய்வேன். விஸ்வரூபம் எடுத்து ஒளியோடு உருவம் தெரிவது அல்ல. என்னை சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டாலே எந்த ரூபத்திலாவது நான் வருவேன். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த உருவத்திலும் சரி. எங்கே முழுமையான நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே நான் பிரசன்னமாகிறேன். என் ஆசீர்வாதங்கள் பெற்று நீ ஆரோக்கியத்தோடு நிறைவாக வாழப்போகிறாய். யார் உன்னை காயப்படுத்தினாலும், யார் உன் வளர்ச்சியை தடுத்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. அவர்கள் உன்னை படுகுழியில் தள்ள தள்ள நீ மேலோங்கிதான் வருவாய். கவலைப்படாமல் இரு. கிணறை தோண்ட தோண்ட ஊற்று எடுக்க எடுக்க தண்ணீர் பீச்சி அடிப்பது போல உன் திறமை பொங்கிக் கொண்டு வரும். அவர்கள் கல்லெறிந்தால் எரிந்துவிட்டு போகட்டும், உன்னை குத்தினால் குத்திக்கொண்டே போகட்டும். ஆனால் உன்னிடம் இருந்து திறமை அப்படிப்பட்டது வெளியே வரப்போகிறது. அதுவே நல்லதாக அமையப் போகிறது. உன் எதிர்காலத்தில் சகல சௌபாக்கியங்களும் பெற்று மங்களமாக வாழ வழி செய்து கொண்டிருக்கிறேன் உன் அன்னை. இனியும் நீ கண்ணீர் சிந்த தேவையே இல்லை. என்னிடம் கேட்ட அனைத்தும் எந்த குறையும் இல்லாமல் முழுமையாக வந்து சேர்ந்துவிடும். அதற்கான பக்கபலமாகத்தான் நான் உன்னோடு உன் வாராகித்தாய் இருப்பேன். உன் மனம் போல் வாழ்க்கை அமையப் போகுது. உன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்தது.
என்னை பார்த்த வேளையில் உன் தடைகளை எல்லாம் தகர்த்து விட்டேன். இனி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உனக்கான நல்லதாக நிச்சயமாக நடக்கப் போகுது. உனக்குன்னு இடப்பட்ட கட்டளை எதுவோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்வில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து போனதையே பற்றி நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். கண்மணியே, முடிந்தவை முடிந்தவையாக இருக்கட்டும். இனி வரும் நாட்கள் உனக்கானது என்றுதான் சொல்கிறேன். உனக்கான மகிழ்ச்சி பல காத்து கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்கிறேன். எப்போதும் நீ மகிழ்வோடு இருக்கப் போகிறாய். அதனால் தான் சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய் என்று சொன்னேன். அன்பு நிறைந்து வாழப்போகிறாய், அறிவு நிறைந்து வாழப்போகிறாய், பண்பு நிறைந்து வாழப்போகிறாய். தன்னம்பிக்கை உள்ள உன்னிடத்தில் எல்லா நன்மைகளும் வந்து சேரப்போகிறது. உனக்கான பெருமைகளும் வந்து சேர்க்கப் போகிறேன். நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வீட்டில் இனி நல்லதாக நடங்க துவங்கப் போகிறது. எல்லாம் போய்விட்டது, இனி ஒன்றுமே இல்லை என்று கூறுவதை எல்லாம் விட்டுவிடு. யாராலும் பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான உள்ளம் உன்னட்டதான் இருக்கிறது. அருள் வாக்காக இத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருந்தேன் உன் தாய். என் வார்த்தைகளை வெறும் பேச்சாக மட்டும் எடுத்துக்கிட்டு என்னை நினைச்சா வெறும் வார்த்தையோடு முடிந்து போய்விடும். உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன் இந்த வாராகி தாய். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கும் நாள் இன்றைய நாள். அனைத்தும் சரியாகி உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. என் வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றம் வந்து விடாதா தாயே என்று வேண்டினாய். ஏதாவது அற்புதத்தை செய்திட மாட்டீங்களான்னு தினமும் ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிராய். அந்த நாள் இன்றைய நாள் தான். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.